வணக்கம். பணத்தை பத்தி நீங்க எப்படி யோசிக்கிறீங்க? ஒரு கம்ப்யூட்டர் ஸ்ப்ரெட்ஷீட் மாதிரி இல்ல ஒரு மனுஷன மாதிரி? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் இதுதான். பண விஷயத்துல ரொம்ப அறிவார்ந்ததா, அதாவது ரேஷனலா இருக்கிறத விட நியாயமானதா, அதாவது ரீசனபிளா இருக்கிறது ஏன் பல சமயம் சிறந்ததா இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஃபைனான்ஸ்க்கு துளி கூட சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாமா? ஒரு பயங்கரமான கொடிய நோயே இன்னொரு நோய்க்கு மருந்தாக முடியுமோ? என்ன சொல்றீங்க?
இந்த டைம் லைனை கொஞ்சம் பாருங்க. 19ஆம் நூற்றாண்டுல டாக்டர் ஜூலியஸ் வாக்னர் ஜாரக் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கவனிக்கிறாரு. சிஃபிலிஸ் நோயாளிகளுக்கு ரொம்ப அதிகமான காய்ச்சல் வரும்போது அவங்க சீக்கிரமா குணமாகறாங்க. இத பார்த்ததும் அவருக்கு ஒரு வித்தியாசமான யோசனை தோணுச்சு. 1900கள்ல அவரே வேணும்னு தன்னோட பேஷண்ட்ஸ்க்கு மலேரியாவை பரப்பி காய்ச்சலை வரவழைக்க ஆரம்பிச்சாரு. கேக்குறதுக்கே ரொம்ப வினோதமா இருக்கு இல்லையா? ஆனா ரிசல்ட் அபாரமா இருந்துச்சு. இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த 10 பேர்ல 6 பேர் முழுசா குணமானாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக அவருக்கு 1927ல மருத்துவத்துக்கான நோபல் பரிசே கிடைச்சது. சரி, இது எப்படி வேலை செஞ்சுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். காய்ச்சலுங்கிறது ஒரு நோய் கிடையாது. அது நம்ம உடம்போட ஒரு பாதுகாப்பு கவசம். நம்ம உடம்பு வெப்பநிலை வெறும் 1 டிகிரி ஏறினா கூட போதும், அது வைரஸ் பரவுற வேகத்தை 200 மடங்கு குறைச்சிடும். அதாவது நோயை எதிர்த்து போராடுறதுக்கு நம்ம உடம்பே தேர்ந்தெடுக்கிற வழிதான் இந்த காய்ச்சல். அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? காய்ச்சல் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னா அப்புறம் ஏன் நாம உடனே ஒரு மாத்திரையை போட்டு அதை குறைக்க பாக்குறோம்?
பதில் ரொம்ப சிம்பிள்ங்க. ஏன்னா காய்ச்சல் வந்தா உடம்பு வலிக்கும், ரொம்ப அசௌகரியமா இருக்கும். யாருக்குமே அந்த வலி அனுபவிக்க பிடிக்காது. அது நீண்ட காலத்துல நமக்கு நல்லது செஞ்சா கூட அந்த நேரத்துல நமக்கு உடனடி நிவாரணம் தான் தேவைப்படுது.
இதுதான் நம்மள Rational, அதாவது அறிவார்ந்தது அப்படிங்கிற கான்செப்டுக்கு கொண்டு வருது. ஒரு அறிவார்ந்த முடிவுங்கிறது முழுக்க முழுக்க கணக்கு, டேட்டா, உண்மைகள் இத மட்டும் வச்சு எடுக்கிறது. உதாரணத்துக்கு உடம்புக்கு நல்லதுங்கிறதுக்காக காய்ச்சலோட வலிய பொறுத்துக்கிறது ஒரு ரேஷனலான முடிவு.
ஆனா இன்னொரு பக்கம் ரீசனபிள், அதாவது நியாயமானதுன்னு ஒன்னு இருக்கு. ஒரு மனுஷனால எதை தாங்கிக்க முடியுமோ, எதை நடைமுறையில பின்பற்ற முடியுமோ அதுதான் நியாயமான முடிவு. உதாரணமா, காய்ச்சல் வலிய நிறுத்த ஒரு வலி நிவாரணி எடுத்துக்கிறது.
இப்ப இது ரெண்டையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அறிவார்ந்த முடிவுகள் எப்பவுமே டெக்னிக்கலா சரியா இருக்கும். ஒரு எக்ஸல் ஷீட்ல போட்டா பக்காவா இருக்கும். அதை நம்ம உணர்ச்சிகளை கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனா நியாயமான முடிவுகள் அப்படி இல்ல. அதை நம்மளால உண்மையிலேயே பின்பற்ற முடியும். அதை நம்ம உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கும். ஏன்னா நம்ம மிஷின் இல்ல, மனுஷங்கங்கிறத அதை ஏத்துக்கும்.
சரி சரி, நீங்க கேக்குறது புரியுது. 100 வருஷம் பழைய ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கும் நம்ம பணத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்?
ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். ஃபினான்ஸ்லயும் இதே கதை தான். மக்கள் எப்பவுமே கணக்குப்படி பெஸ்டான ஒரு முதலீட்டு திட்டத்தை தேடுறதில்ல. அவங்களுக்கு ராத்திரியில நிம்மதியா தூங்க வைக்கிற ஒரு திட்டம் தான் வேணும்.
இங்க பாருங்க, மாடர்ன் போர்ட்ஃபோலியோ தியரியோட தந்தைன்னு சொல்ற ஹாரி மார்க்கோவிட்ஸ் என்ன சொல்றாருன்னு. அவர் தன் சொந்த பணத்தை எப்படி முதலீடு செஞ்சாரு தெரியுமா? அவரோட அந்த பெரிய பெரிய தியரியெல்லாம் வச்சு இல்ல, சிம்பிளா 50% ஸ்டாக்ஸ், 50% பாண்ட்ஸ்னு பிரிச்சிட்டாரு. ஏன்? ஏன்னா பிற்காலத்துல ஐயோ அப்படி பண்ணிருக்கலாமோன்னு வருத்தப்படக்கூடாதுன்னு நினைச்சாரு. பாருங்க, ஒரு நோபல் பரிசு வாங்கினவர் கூட கணக்கை விட தன்னோட மன அமைதிக்கு தான் முன்னுரிமை கொடுத்திருக்காரு.
இன்னொரு உதாரணம் வேணுமா? வான்கார்டு நிறுவனத்தோட நிறுவனர் ஜாக் போகல். அவர் தம் மகனோட ஃபண்ட்ல முதலீடு செஞ்சாரு. டெக்னிக்கலா பார்த்தா அது ஒரு சரியான முடிவா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? நாங்க சில விஷயங்களை குடும்பத்துக்காக செய்வோம். இது அறிவார்ந்ததா இல்லாம இருக்கலாம், ஆனா இது 100% நியாயமானது.
ஆனா 100% ரேஷனலா இருக்கிறதுலயும் ஒரு ஆபத்து இருக்கு. ஏல் யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு ஆய்வுல இளம் முதலீட்டாளர்கள் கடன் வாங்கி முதலீடு செஞ்சா, அதாவது 2:1 லெவரேஜ் பயன்படுத்தினா அவங்க சொத்து 90% அதிகமாகும்னு சொன்னாங்க. பேப்பர்ல பார்க்க இது சூப்பரா இருக்கு.
அப்போ இதுல என்னதான் பிரச்சனை? அந்த திட்டம் வேலை செய்யணும்னா நீங்க போட்ட பணம் மொத்தம் போனாலும் அத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அடுத்த நாளே கூலா திரும்பவும் அதே மாதிரி முதலீடு செய்யணும். உங்களால முடியுமா? சத்தியமா சொல்லுங்க. நம்மளால பலரால முடியாது.
சோ நம்ம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். ஃபைனான்ஸ்ல இருக்கிற மிகப்பெரிய சக்தி நிலைத்தன்மை தான். அதாவது தொடர்ந்து ஒரு விஷயத்த செய்யறது. எந்த திட்டத்தை உங்களால கடைசி வரைக்கும் உண்மையா பின்பற்ற முடியுமோ அதுதான் உங்களுக்கான சிறந்த திட்டம்.
இந்த டேட்டாவை பாருங்க, உங்களுக்கே புரியும். நீங்க அமெரிக்க பங்குச் சந்தையில ஒரு வருஷத்துக்கு மட்டும் முதலீடு செஞ்சா லாபம் பார்க்க 68% வாய்ப்பு இருக்கு. அதே 10 வருஷத்துக்கு முதலீடு செஞ்சா அந்த வாய்ப்பு 88% ஆகுது. 20 வருஷம் நீங்க மார்க்கெட்ல இருந்தா லாபம் பார்க்க 100% வாய்ப்பு இருக்கு. நீங்க எவ்வளவு காலம் நிலைச்சு நிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வெற்றி வாய்ப்பு அதிகமாகுது.
இந்த நியாயமான அணுகுமுறை நம்மளோட மத்த முதலீட்டு பழக்கங்களுக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு ஹோம் பயஸ், அதாவது நமக்கு நல்லா தெரிஞ்ச நம்ம நாட்டு கம்பெனிகள்ல முதலீடு பண்றது. இல்லனா நம்ம போர்ட்ஃபோலியோல இருந்து ஒரு சின்ன தொகையை எடுத்து ஃபண்ட் மணின்னு சில பங்குகளை வாங்குறது. இதெல்லாம் கணக்குப்படி சரியா இருக்காது. ஆனா இதெல்லாம் நம்மள நீண்ட காலத்துக்கு முதலீட்டுல நிலைச்சிருக்க வைக்கும்.
கடைசியா உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க பணத்திட்டம் ஒரு கம்ப்யூட்டர் ஸ்ப்ரெட்ஷீட்டுக்காக செஞ்சதா, இல்ல உங்களுக்காக ஒரு மனுஷனுக்காக செஞ்சதா? யோசிச்சு பாருங்க.